நான் மட்டும் இல்ல அவரும் பேசுவார் ரெண்டு பேரும் பேசுவாங்க கடந்த இருபத்தி நான்கு அன்று திருச்சி மாவட்ட ரூரல் அதாவது திருச்சி புறநகர் மாவட்டத்தினுடைய காவல்துறை அதிகாரி வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் எங்களுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்களுக்கு ஒரு சட்ட அறிவிப்பு ஒன்றை அனுப்பியிருந்தார் அந்த அறிவிப்பிலே ஒரு குறிப்பிட்ட தேதியிலே அண்ணன் சீமான் அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்பிலே கொடுத்த பேட்டி குறித்தும் அந்த பேட்டியில் அவருக்கு வந்து மன உளைச்சல் ஏற்பட்டதாகவும் அதற்கான தீர்வாக வந்து ஒரு குறிப்பிட்ட தொகையை அளிக்க வேண்டும் என்று கூறி அந்த சட்ட அறிவிப்பை அனுப்பியிருந்தார் நேற்றைய தினம் நேற்றைய தினம் ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேதியிட்ட அவர் வருண்குமார் அனுப்பிய அந்த சட்ட அறிவிப்புக்கு லீகல் நோட்டீஸுக்கு பதில் நோட்டீஸ் அப்படி என்று நேற்று மாலை பல்வேறு ஊடகங்களே அப்புறம் சோசியல் மீடியாவில் ஒரு பதில் கடிதம் பதில் சட்ட அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது அதில் அந்த அறிவிப்பில் நாம் தமிழர் கட்சியுடைய வழக்கறிஞர் பாசறை தலைவர் திரு சேவியர் ஃபிலிக்ஸ் அவர்கள் அனுப்பியதாக சொல்லப்பட்ட அந்த பதில் அறிவிப்பு பல்வேறு செய்தி ஊடகங்களிலும் சோசியல் மீடியா சமூக வலைதளங்களிலும் அது வந்து பரவலாக வந்து பதிவிடப்பட்டன அது குறித்த சில விளக்கங்களை அளிப்பதற்காகத்தான் இன்றைய பத்திரிகையாளர் சந்திப்பு முதலில் நாங்கள் தெளிவுபடுத்த விரும்புவது அந்த அறிவிப்பு அறிவிப்புக்கும் அண்ணன் சீமானுக்கும் எந்த விதமான சம்மந்தமும் கிடையாது அந்த அறிவிப்பு அண்ணன் சீமானுடைய சம்மதத்தோடு வெளியிடப்பட்டது அல்ல அவர் அதில் உள்ள அந்த பொருட்கள் சங்கதிகளை தெரிந்து அந்த சங்கதிகள் அனுப்பப்படலாம் என்று எந்த விதமான அனுமதியும் அவர் கொடுக்கப்படவில்லை அவ்வாறான ஒரு அறிவிப்பு இதில் என்ன அந்த ஒரு காரணத்துக்காக தான் உடனடியாக கட்சி ரீதியான நடவடிக்கையும் எடுக்கப்பட்டது இந்த அறிவிப்பில் அவர் கோரியுள்ளது அவர் பல்வேறு கோரிக்கைகளை வைத்திருக்கிறார் அது குறித்தான தேவைப்பட்டால் ஏனால் அது வந்து சட்ட மறு அறிவிப்பு நம்ம கொடுக்கணுன்றது மேண்டேட்ரி கிடையாது அவங்க தேவைப்பட்டால் அது எங்களுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செந்தமிழ் சீமானுடைய ஒப்புதலோடு அது அனுப்பி வைக்கப்படும் இந்த செய்தியை வந்து வழக்கறிஞர் பாசரையினுடைய மாநில செயலாளர் என்ற வகையிலே இதை ஊடகங்களுக்கு தெரியப்படுத்துவது அதன் மூலம் பொதுமக்களுக்கு தெரியப்படுத்துவது என்னுடைய தலையாய கடமை அதற்காகத்தான் இந்த செய்தியாளர் சந்திப்பு ஏற்பாடு செய்யப்பட்டது மேலும் இந்த செய்தி இந்த செய்தியாளர் சந்திப்பு மூலம் நாங்கள் கூற விரும்புவது அதாவது ரெண்டாயிரத்தி ஒன்போதில் நாம் தமிழர் கட்சி ஆரம்பிக்கப்பட்டு ரெண்டாயிரத்தி பதிமூன்றில் அது அரசியல் கட்சியாக தேர்தல் ஆணையத்தால் பதிவு செய்யப்பட்டு இன்று வரை பல்வேறு தேர்தலை சந்தித்து கடந்த நாடாளுமன்ற தேர்தலே நாங்கள் மாநில அங்கீகரிக்கப்பட்ட அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக உருவெடுத்திருக்கிறோம் இந்த மீண்ட அரசியல் பயணத்தில் இதுவரை நாங்கள் எந்த காவல்துறை அதிகாரியின் மீதும் புகார் அளித்ததோ அவர்கள் மீது நாங்கள் வந்து அதாவது அவர்களுடைய ஒரு மோதல் போக்கோ இதுவரை நாங்கள் கடைபிடித்து கிடையாது தொடர்ந்து நாங்கள் எங்களுடைய அரசியல் போராட்டமாக இருந்தாலும் சரி அல்லது பல்வேறு வகையான போராட்டங்களை நாங்கள் அதாவது எட்டு வழிச்சாலை போராட்டம் தூத்துக்குடி துப்பாக்கிச்சூட்டு சம்பவ போராட்டம் கூடங்குளம் அணு போராட்டம் பல்வேறு போ மக்கள் போராட்டங்களை நாங்கள் முன்னெடுத்திருக்கிறோம் அனைத்து போராட்டங்களிலும் எங்கள் மீது வழக்குப்பதிவு செய்யப்பட்டு நாங்கள் பல்வேறு நாங்கள் தலைமை ஒருங்கிணைப்பாளரும் எங்களுடைய கட்சியினுடைய தொண்டர்களும் தம்பிமார்களும் பல்வேறு சட்ட வழக்குகளை சந்தித்திருக்கிறார்கள் பல்வேறு இன்னல்களை சந்தித்து வருகிறார்கள் ஆனால் ஒருபோதும் சட்டத்தை மீறி நாங்கள் செயல்பட்டது கிடையாது ஆனால் இந்த சூழ்நிலையில் திரு வருண்குமார் அவர்கள் திருச்சியினுடைய புறநகர் வந்து எஸ்பியாக செயல்படக்கூடிய வருண்குமார் அவர்கள் தொடர்ச்சியாக அரசியல் காரணங்களுக்காக நாம் தமிழர் கட்சியை வந்து குறிவைத்து பல்வேறு நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருவதாக நாங்கள் வந்து அறிகிறோம் உதாரணத்திற்கு அதிலும் குறிப்பாக திரு சாட்டை அவர்களை குறிவைத்து சட்டவிரோத நடவடிக்கைகள் பல்வேறு பொய் வழக்குகள் பதிவு செய்யப்படுகின்றன ஏனென்றால் இதற்கு எங்களிடம் பல்வேறு ஆதார அடிப்படை ஆதாரங்கள் எங்களால் வந்து நிரூபிக்க முடியும் இதே வருண்குமார் அவர்கள் இரண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டிலே திருவள்ளூருடைய திருவள்ளூர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாக பணியாற்றிய போது அப்போது ஒரு பொய் வழக்கிலே திரு சாட்டை திருமணம் கைது செய்யப்படுகிறார் அந்த பொய் வழக்கிலே கை செய்யப்போது முதலில் அவர்கள் செய்த காரியம் அவருடைய செல்போனை வந்து பிடுங்கியது போனை பிடுங்கியது மட்டும் இல்லாமல் அதில் உள்ள தகவல்களை அந்த தகவல்களை மறுபதிப்பு செய்து அந்த தகவல்களை திமுகவினுடைய ஐடி விங் அவர்களுக்கு வந்து அந்த தகவல் அனுப்பி திமுகவுடைய ஐடி விங் அப்போது அந்த தகவல்களை தொடர்ந்து சமூக வளத்தில் வெளியிட்டார் அதே போல் இப்போது விக்ரமாண்டி இடைத்தே கடைசி நாள் பிரச்சாரத்திலே அவர் வந்து மேடை பேசிய பேச்சுக்காக ஒரு பொய் புகார் பெறப்பட்டு அது பதிவு செய்யப்பட்டு தென்காசியில கை செய்யப்படும் போது அவரிடம் இருந்து இரண்டு செல்போன்களும் கைப்பற்றப்பட்டன அவை கைப்பற்றப்பட்ட ஒரு சில நாட்களிலே அவை அப்போ கைப்பற்ற நாட்கள் இருந்து நீதிமன்றத்தில் ஒப்படைக்கப்படும் வரை அது காவல்துறையினுடைய சைபர் செல்லுடைய டிஎஸ்பிடைய தான் அவருடைய பொசன்ல தான் அந்த போன் இருந்தது ஆனால் அந்த போனில் இடம்பெற்ற சில தகவல்கள் சில தகவல்கள் எல்லா தகவலையும் நாங்கள் வந்து அது உண்மை என்று நான் சொல்லவில்லை ஒரு சில தகவல்களை மட்டும் அதோடு மட்டும் இவர்கள் போலியாக தயாரித்த பல்வேறு தகவல்கள் இப்படியான தகவல்கள் அந்த போனில் இருந்து எடுக்கப்பட்ட தகவலோடு சேர்த்து எங்களுடைய அரசியல் எதிரிகளுக்கு சமூக வல்தலிலே தொடர்ந்து அண்ணன் சீமானவர்களை பற்றியும் எங்களுடைய நாம் தமிழர் கட்சியை பற்றியும் தொடர்ந்து அவதூறு பரப்பி வரும் சில நபர்கள் அவர்கள் மூலமாக அந்த செய்திகள் தான் நாங்கள் வந்து வன்மையாக இது இது இந்த முக்கிய காரணம் அவருடைய வருண்குமாருடைய தூண்டுதல் பேரில் தான் இப்படியான செய்திகள் வெளியாகிறது அந்த அந்த இரண்டு செல்போன்களும் அவருடைய தான் அப்போ இருந்தது ஆகவே எடுக்கப்பட்டதுக்கு அவர் முழு காரணம் என்று கூறி டிஜிபி அலுவலகத்தில் திரு சாட்டை திருமணம் சார்பில் நாங்கள் வந்து புகார் மனு அளிக்கப்பட்டு அந்த புகார் மனு இன்னும் நிலுவையில் இருக்குது நான் வந்து மன உளைச்சல் ஆளாகிவிட்டேன் என்று கூறி அவர் வந்து நோட்டீஸ் அனுப்புகிறார் அதற்கான பதில் என்று நேத்து என்று வெளியிடப்பட்ட அந்த ரிப்ளை ரிப்ளை நோட்டீஸ் ரிப்ளை லீகல் நோட்டீஸ் அதற்கும் அண்ணன் சீமானுக்கும் அதனுடைய கண்டென்ட் அதன் உள்ளடக்கிய அந்த கண்டென்ட்டுக்கும் எவ்விதமான தொடர்பும் இல்லை என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்வோம் உடைய நிர்வாகிகள் என்ன குடும்பத்தையும் உங்களுடைய யாரையும் சேர்ந்தவர்களை சிறப்பமாக பேசுகிறாங்க அதே போல் வெளிநாடுகளுக்குக்கூடிய ட்ரேக் ஐடி மூலயமா என்ன வந்து தொடர்ந்து நவோனப்படுத்த விதமாக நடந்துக்கிறாங்க அப்படின்னு அவரு குறிப்பிட்டு இருக்கார் அவர்கள் சட்டத்தை முன்னிருத்தி தகுந்த நடவடிக்கை தகுந்த தண்டனை வழங்கி கொடுக்குறது மாதிரி நினைக்கிறார் மோதல் போக்குவரத்துக்கான காரணம் என்ன எந்த அடிப்படையில் வந்து இது வந்து எங்களுடைய வழக்கறிஞர் திரு ஸ்ரீதர் அவர்கள் கடந்த மோதல் போக்குக்கு வரும் ஐபிஎஸ் அவர்கள் தான் காரணம் இப்போது பதினாலு வருஷமாக எங்கள் கட்சி இயங்கிகிட்டு இருக்குது இந்த பதினாலு வருஷத்தில் எந்த ஒரு காவல்துறை அதிகாரியோடு இந்த மாதிரி ஒரு மோதல் ஏற்பட்டுதான்னு கேளுது யாரோடுமே ஒரு மோதல் போக்கு இல்லாத பொழுது ஏன் வருண் ஐபிஎஸ் நோக்கி மட்டும் என் மோதல் போக்கு வரணும் அப்போ அதை நாங்கள் வடிவமைக்கிறோமோ அவர் காரணமாக இருக்கிறார்தான் கேளு அவர் தான் இதை ஆரம்பிக்கிறார் நான் கேட்குறேன் ஒரு ஐபிஎஸ் அதிகாரிக்கு அல்லது ஒரு ஐஏஎஸ் அதிகாரிக்கு ட்விட்டர்ல என்ன வேலை அவர் அலுவலகத்தில் வேலை பார்க்கிறாரா இல்ல ட்விட்டர்ல பதிவு போடுறது வேலை நாங்க எங்க வரி பணத்தை வச்சு அவருக்கு சம்பளம் கொடுக்குறோம் அவர் வேலை சட்ட ஒழுங்கை ஒரு செய்தியை போடுறாரு போட்டுட்டு மறுநாள் இன்பாக்ஸ் இஸ் ஓப்பன் அதாவது நீங்க யார் வேணா பதிவு போடலான்னு போட்டுட்டு நாம் தமிழரை பற்றி கமெண்ட் அடிக்கிறாரு இதை ஒரு வந்து ஒரு ஒழுங்கான ஐபிஎஸ் அதிகாரி செய்கிற வேலையா இது நாம் தமிழர் நோக்கி அவரு தமிழக அரசோட திட்டத்தை செயல்படுத்துறாரு திமுக தேவையை நிறைவேற்றி கொடுக்கிறாரு அதுக்கு வருண் ஐபிஎஸ் அவர்கள் ஒரு கருவியா சொல்றதுக்கு எங்களுக்கு உரிமை உரிமை இருக்கு நீங்க ஒரு அரசியல் இயக்கம் அரசியல் கட்சி மக்களோட நன்மைக்காக வெயில்லையும் மழை இல்லையோ எல்லா போராட்டத்திலும் நாங்கள் நிக்கிறோம் வருண் ஐபிஎஸ் நிக்கல இன்னைக்கு இங்க வேலை செய்வாரு நாளைக்கு காஷ்மீர்ல போட்டா அங்க போய் வேலை செய்வாரு அவர் வந்து நிக்க போறாரு நாங்க போறோம் கூடங்குளத்துக்கு அவரு அவர் மக்கள் பிரச்சனைக்காக வந்தாரா இல்ல போராடுற எங்களை அடக்கத்துக்காக வந்தாரா இப்ப நாங்கள் மக்களுக்காக நிக்கிறோம் அப்ப எங்களுக்கு ஒரு கருத்து வருது ஒரு செய்தி வருது அவர் வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை நோக்கி இல்ல சில குறிப்பிட்ட சமூகங்களை நோக்கி அவர் சரியாக தவறாக நடந்துகிறாரு அப்படின்னு சொல்லி எங்களுக்கு தகவல் வரும்போது நான் கேட்டுட்டு இருக்கணுமா ஒரு மக்கள் பிரதிநிதி அண்ணன் அவர்கள் ஏன் அப்படி நடக்கிறேன்னு கேட்குற உரிமை இருக்கா இல்லையா அப்படி கேட்கறது நான் சொல்றேன் ஆர்டிகல் நைன்டீன் படி நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டம் பத்தொன்பதாவது உறுப்பின்படி எனக்கு ரைட் டு ஸ்பீச் இருக்கு அதை பேசக்கூடிய உரிமை எங்கள் கட்சிக்கு இருக்கு அண்ணன் சீமானுக்கு இருக்கு அப்படி ரைட் டு ஸ்பீச் இருக்குது இது இல்லாமல் ப்ரிவிலேஜ் ஸ்பீச்சும் ஒன்று இருக்குது எங்களுக்கு ஒரு அரசியல் கட்சியாக மக்கள்கிட்ட யாராவது தவறான நடந்தால் இது போன்ற செய்தி எடுத்து போய் சேர்க்கக்கூடியதுக்கே உரிமை இருக்குது அந்த விதத்தில் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை பேசுறதுக்கு எங்களுக்கு ரைட் டு ஸ்பீச் இருக்குது ப்ரிவிலேஜ் ஸ்பீச் இருக்குது இன்னொன்று ஃபேர் கிரிட்டிசிசம் ஒருத்தரை பற்றி வருதுன்னா ஒரு தகவல் வருதுன்னா அதை பற்றி கிரிட்டிசைஸ் பண்ண எங்களுக்கு உரிமை இருக்குது அந்த கிரிட்டிசிஸ் தான் நாங்கள் பண்ணியிருக்கோம் இல்லைன்னு நிரூபிக்கிட்டோம் வருன்றேன் நாங்கள் வேறு ஐபிஎஸ் அதிகாரி சொல்ல சென்னையில் இருக்கமே தினம் இங்கே எத்தனை நிகழ்ச்சிகள் நடத்துகிறோம் எந்த ஐபிஎஸ் அதிகாரி மூணுன்னு நாங்கள் சொல்லலையே ஏன் அப்படி சொல்ல முடியாது போச்சு இல்ல எந்த ஐபிஎஸ் அதிகாரினா நீங்க தான் நீங்க எல்லாம் பாக்குறீங்க எந்த சமூக வலைதளத்தான் எந்த ஐபிஎஸ் அதிகாரினா இப்படி அதிகாரின் இப்படி செய்தி வெளியிட்டு இருக்காங்களா பார்க்கிங் டாக்ஸ் டே போட்டிருக்காங்களா கேளுங்க பாருங்க என்ன வேலை செய்யறாரு எங்க பணத்தை வாங்கிக்கிட்டு வரி இவர் இருந்துகிட்டு இவர் திமுக வேலை செய்யறா சொல்றேன் திமுக செயல் திட்டத்தை நிறுத்திக்கணும் திமுக இருக்காங்களா முதல் நிலை உறவினர்கள் அந்த உறவினர்கள் ஒரு செயல் திட்டத்தை கொடுக்கறாங்க ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவங்க நான் சொல்றேன் இப்போ குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவங்க அதனால அவர் இவரை நினைவுபடுத்துறதுக்காக அவர் சொல்லி கொடுக்கற செயல் திட்டத்தை இவர் செய்யறாரு நான் சொல்றேன் இது எனக்கு அப்படி தான் புரிஞ்சு இருக்குதான் ஃபேரா பண்றேன் ஏன்னா நான் வரும் நோய் பேச பார்த்தது இல்ல அவருக்கு எனக்கு பிரச்சனை ஏற்படுது அப்படி இருக்கும் நான் ஏன் அவரை சொன்னோம் அப்ப இது ஃபேர் கிரிட்டிசிசம் இந்த ஃபேர் கிரிட்டிசிசம் டெஃபமேஷன் வருமானம் வராது உங்களுக்கு இன்னும் புரிய ஒரு சினிமா படம் வருது அது ஒரு குறிப்பிட்ட சாதியை தாக்குதுன்னு சொல்லி கிரிட்டிசைஸ் பண்றோம் ரிவ்யூ வருதில்லை அது வந்து டெஃபமேஷன் அது பேர் அப்படி ஃபேர் கிரிட்டிசிசமாக அண்ணன் சொன்னாரு இப்போவும் சொன்னார் இப்போவும் அந்த சந்தேகம் இருக்குது அந்த சந்தேகம் நீங்க பெறவில்லை அதற்கு வலு சேர்க்கிற விதமாக தான் அவர் நடந்துகிறாரு தவிர ஒரு ஐபிஎஸ் அதிகாரி வரும் ஐபிஎஸ் நடக்கவே இல்லை அப்போ இவ்வளவு விஷயங்கள் இருக்கும்போது இந்த பதில் அறிவிப்பு தயாரிக்கப்படும் போது அண்ணனோட ஒப்புதல் பெறாமையே வெளியிடப்பட்டு இது இருக்குது இப்படி இப்படி இருக்கு இந்த மாதிரி பதில் அனுப்பலாமான்னு கேட்கப்படல மதுரை அண்ணன் ஒரு வேலையை ஒரு கூட்டத்தில் இருக்கிறாங்க ஐயா எங்கள் ஐயா தடா சந்திரசேகர் நினைவு நாள் நிகழ்ச்சியில் இருக்கிறாங்க நிகழ்வு நாள் நிகழ்ச்சியில் இருக்கும்போது நான் ஒப்புதல் கேட்கிறேன் நான் பார்த்து சொல்றேன் கொஞ்சம் நேரம் கொடுக்குறாரு அதற்குள்ள வந்து அனுப்பிடுறாரு அது கட்சி கட்டுப்பாட்டை மீறி ஏதோ ஒரு அவசரமான செயல் அப்படி ஒருத்தர் செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறோம் அதனால் அவர் மேலே நடவடிக்கை எடுத்து கட்சி நீக்கி இருக்குது அதனால அதில் உள்ள சங்கதிகளுக்கு நாங்கள் பொறுப்பாக மாட்டோம்னு சொல்கிறோம் இது தகவல் நான் என்னோட கேள்வி இந்த வருண் ஐபிஎஸ் அவரே தவிர

தம்பி துரைமுருகன் அவர்கள் கைது செய்யப்படுறாரு கைது செய்யும் போது அவரோட செல்போனை கைப்பற்ற வேண்டிய தேவை கைப்பற்ற ஒன்னு கன்னியாகுமரி நடந்த அந்த கூட்டம் நடந்தது விக்கிரவாண்டியில் இரண்டாவது நடந்தது இரண்டு முறையும் அவர் பேசிய பேச்சுக்காக கைது செய்யும் போது அவருடைய உடைமைகளை கைப்பற்ற வேண்டிய தேவை என்ன இருக்குது உடைமைகள் நீங்க எது கைப்பற்ற பாதுகாப்பு வைக்கிறது கைப்பற்றலாம் அதை வாங்கி வச்சிருந்தா அவருக்கு சிறையை வெளியே போகும்போது குடுக்கிறதுக்காக கைப்பற்றலாம் அது அல்லாமல் நீங்கள் கைப்பற்ற வேண்டிய தேவை எங்க இருக்குது அதோட பாஸ்வேர்டை எடுக்க நீங்க வந்து என்னோட பசு விஷயத்தை தலையிடுறது ஆகாதா ஒரு காவல் அதிகாரிக்கு இந்த உரிமை யார் கொடுத்தா இன்னொன்னு கேளுங்க இந்த கைப்பற்றின இந்த செல்போன் இன்னை தேதி வரைக்கும் திருப்பி தரப்படல குற்றச்சாட்டு இருக்கு இதை மீட்டு கொடுத்தது வரணை ஐபிஎஸ் என்ன பண்ணார் நடவடிக்கை அவர் எதுனா எடுத்தாரா மீட்டு கொடுக்க சொன்னார் எங்கள் பொருளை அவர் வச்சுக்க வேண்டிய தேவை என்ன இருக்குது அது மட்டும் இல்லாமல் அதில் உள்ள சங்கதிகள் வெளியாகுது நான் சொல்கிறேன் அது திருச்சி சூர்யா கிட்ட போய் வெளியாகுது அதை வந்து அந்த காவல் பொறுப்பில் இருந்த அதிகாரி தானே அதை கொடுத்துருக்க முடியும் நான் சொல்கிறேன் நீங்கள் விசாரணை பண்ணி இல்லைங்க அது திருடு போயிடுச்சு இன்னார் தாங்க அதை கொடுத்தாங்க நீங்கள் நிரூபிங்க அதுக்கு தானே ஒரு நைப்பேஸ் இருக்காரு அது தானே அவரோட வேலை அப்படி இல்லாமல் அவர் வந்து இன்னொருத்தருக்கு கொடுத்து கடத்தி அதை வந்து ஒரு அரசியல் செயல் திட்டமாக கொண்டு வந்து நாம் தமிழ் கட்சிக்கு எதிரான கருத்துறையை உருவாக்குறதுக்காக பல அதில் உள்ள இந்த தனிப்பட்ட ஆடியோக்களை வெளியிடுறாங்க அப்ப எப்படி சரியாகும் இல்ல அதிலிருந்தும் வந்திருக்கிறது இன்னும் பொதுவெளிலேயும் சில இருந்திருக்குது பேர் சில என்னோட கேள்வி என்னன்னா நீங்க அதில் வரல நீங்க சொல்ல போறீங்கன்னு வச்சுக்கிங்களேன் எங்க அந்த போனை ஏன் நீங்க கொடுக்காம வச்சிருக்க வேண்டிய என்ன இருக்கு அது வந்து திருட்டுக்காக பொருள் இவரோட இவரோட நடவடிக்கையை இப்படிதான் இருக்கு ஒண்ணு வேண்டாம் இப்போ பதில் அறிவிப்பு வந்து சேவியர் ஐயா சேவியர் ஒரு பதில் அறிவிப்பு சொல்லுங்க இந்த பதில் அறிவிப்பு எங்க வழக்கறிஞர் இருந்து எதிர் வழக்கறிஞருக்கு போகுது அந்த பதில் அந்த வழக்கறிஞர்களை அந்த நபர் வருண் ஐபிஎஸ் கிட்ட இருக்கணும் அது அவங்க ரெண்டு தானே வெளியிடணும் சூர்யா பான் டு வின் அப்படின்ற ஒரு திமுக ஆளுகிட்ட இருந்து இதே அறிவிப்பு நாங்க அனுப்பி அறிவிப்பு சொல்ற அறிவிப்பு வெளியாகுது எப்படி வெளியாவது யார் கொடுத்தா ஒன்னு வருண் ஐபிஎஸ் கொடுத்துருக்கணும் இல்ல அந்த வழக்கறிஞர் கொடுத்துருவோம் நான் நம்புறேன் ஒரு வழக்கறிஞர் அப்படி ஒரு ஒரு ஐபிஎஸ் அதிகாரி போன்ற ஒரு கட்சிகாரா இருக்கும் கிளையண்டா இருக்கும்போது அந்த வேலையை செய்ய மாட்டார் அப்ப வருண் ஐபிஎஸ் இதை கொடுத்து போட்டுதான் நான் சந்தேகப்படுறேன் ஃபேர் கிரிட்டிஸ்டர் நான் சொல்றேன் அவர் தான் கொடுத்தாரு நான் நம்புறேன் நான் சொல்றேன் அவர் இல்ல எப்படி போச்சு அவர் சொல்லட்டும் இல்லங்க அது திருடு போயிடுச்சுங்க அங்க இது சொல்லல இதுதான் இவரோட வேலை இவரோட மோட்ட மோட சாப்பிட இவர் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வந்தவர் அல்ல இவர் ஒரு விளம்பர விரும்பி நான் சொல்றேன் நீங்க ஒரே ஒரு மருந்து வாங்கி கொடுத்தாருன்னு வச்சுங்களேன் அதை ட்விட்டர்ல போடுவார் அதை வாட்ஸ்அப்ல பரப்புவார் இவர் ஒரு அட்டென்ஷன் சீக்கிங் பர்சனாலிட்டி அவருக்கு அவர் சுத்தி இயங்கணும் அவர் அதை தன்னை பத்தி பெருமையா பேசுறது நான் இன்னும் சொல்றேன் எங்க வரிப்பணத்துல ஐ பி எஸ் அதிகாரியா பொறுப்பு இருந்துகிட்டு அவர் வேலையை செய்யறார் அவர் சட்டத்தை வேலையை அவருக்கு சட்டப்படி அவர் செய்ய வேண்டிய கடமையை செஞ்சுட்டு அதன் மூலமா இவர் ஏதோ பெரிய உலகத்துலாம் லோக ரட்சகர் மாதிரியும் ஒரு குற்றம் செஞ்சவரை தண்டிக்க வேண்டியது ஒரு ஐபிஎஸ் அதிகாரியோட வேலை இவர் என்னமோ ஒரு லோக ரட்சர் மாதிரியும் உலகத்தையும் அவர் தான் காப்பாற்ற பண்ண மாதிரியும் இவர் போகிற இடங்கள்லாம் கருணையில் பண்ற மாதிரியும் இவர் ஒரு மீசை வச்ச மதர் தெரேசா மாதிரியும் ஒரு சீனை கிரியேட் பண்ணுவார் ஏன்னா அவரோட தேவை அது அப்படி ஒரு விரும்பி அவர் அந்த நோக்கத்தில் தான் அவரோட செயல்பாடுகள் ட்விட்டர்ல இருக்குது ஒரு ஐபிஎஸ் அதிகாரியோட அபிஷியல் ஹேண்டில் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்க வேண்டிய தனிப்பட்ட பிரச்சனை தனிப்பட்ட முறையில் கூட அவர் போடுறாரு என்ன தெரியுதுன்னா அவருக்கு ஒரு மறைமுக செயல் திட்டம் இருக்கிறது அதை நோக்கி தான் நகருது இல்லைன்னா இந்த ரெண்டாவது வந்த மறுபறிப்பு கூட வெளியே வர வேண்டிய தேவையில்லை சர்வீஸ் ரூல்ஸ் படியே காவல்துறை நடத்த விதிகள் இருக்குல்ல அந்த நடத்தை விதிகளின் படியே ஒரு அலுவலர் தனிப்பட்ட அலுவல் பூர்வமாக செய்கிற வேலையில் ஒரு சிக்கல் வந்துச்சுன்னா மேலதிகாரிகிட்ட அனுமதி வாங்கி தான் ஒரு நடவடிக்கையை தொடங்க முடியும் இது ஒன்று இல்லையா ஏன்னா டூரிங் டிஸ்சார்ஜ் ஆஃப் இஸ் டியூட்டி அவர் தன்னுடைய பணியை கடமையை செய்யும்போது ஏற்படுகிற ஒரு சிக்கல் நான் வந்து தனி பிஎஸ்ன்ற தனிநபர் வருன்ற தனிநபர் இந்த சமூகத்தை சேர்ந்தவர் இதை பண்ணிட்டாரு அதனால் அது வந்து தவறானது இந்த சமூகத்தை நோக்கி பண்ணார்னா பர்சனல் அட்டாக் அவரு ஐ பி எஸ் அதிகாரியா ஒரு வேலை செய்கிறாரு அது ஒரு வன்முறையோட ஒரு ஒரு மனதுக்குள்ள வன்மத்தை வச்சு ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை நோக்கி செய்யறாரு அப்படின்றது குற்றச்சாட்டு அது ஃபேர் கிரிட்டிசிசம் அப்படிதான் இருக்குது நம்ம நீங்க எல்லாம் செய்தி வெளியிடுவீங்க திருச்சியில பயங்கரமான வந்து வழக்கு போட்டா நிக்காதுன்னு அவருக்கும் தெரியும் ஆனா ஏன் போடுறாருன்னா இப்படி ஒரு பேசு பொருளாக்கலாம் நான் பேசுறேன் நீங்க பேசுறேன் பொது இப்படி பேசும்போது நாம் தமிழர் தாக்குதலுக்கு உள்ளாகும் உள்ளாகணும் அப்படின்றது அவரோட உள்நோக்கம்

அண்ணனை பொறுத்தவரை எப்பொழுதுமே எல்லார்டையும் சொன்னதுல இருந்து நாகரிகமாக தான் கமெண்ட்ஸ் போடணும்ட்டு யாரையுமே தூண்டி விட்டு நீ இப்படி கமெண்ட் போடணு சொல்ல வேண்டிய அவசியம் நாம் தமிழர் கட்சிக்கோ அண்ணனுக்கோ யாருக்குமே கிடையாது அப்படி ஒருவேளை போட்டிருந்தாங்கன்னா அவங்க நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்கள் அல்ல அது ஃபேக் ஐடின்னு நீங்களே சொல்றீங்க ஃபேக் ஐடினா யாருன்னு கண்டுபிடிங்க இது வந்து நாம் தமிழ் கைது செய்யப்படலாம்னு சொல்றாரு அது அதை நாங்க நான் என்ன சொல்றேன் அதுவே டிஃபர்மேஷன் சொல்றேன் அவரோட இப்போ உங்களுக்கு நீங்க புஷ் இப்ப பூனகுட்டி வெளியே வந்துச்சா அப்ப நாம் தமிழர் கைது செய்யப்படணும்ன்ற நிலமைக்கு கொண்டு வந்து ஒரு ஐ பி எஸ் ஆபீசர் பேசுற அளவுக்கு அங்க சிக்கல் இருக்குன்றது நம்ம அப்படி ஒரு தோரணை உண்டு பண்ண முயற்சி பண்றாரு தெரியுதுங்களா அப்ப அதை ஒரு ஐபிஎஸ் அதிகாரி செய்ய தேவை என்ன அப்படின்ற கேள்வி நான் ஒத்துக்கிறேங்க அவரோட மனைவியை அவரோட குழந்தைய தவறா பேசின்ற தவறு தாங்க நான் பேசினாலும் யார் பேசியிருந்தாலும் எவர் பேசியிருந்தாலும் தவறு தான் நான் ஒத்துக்கிறேன் நான் மறுக்கவில்லை இதே மாதிரி நூறு புகார் திருச்சியில் இருக்குது அண்ணன் சீமா நீங்கள் உங்கள் மனைவியை நேசிக்கிறீங்க சட்டத்தை நம்புகிறீங்க உங்கள் குழந்தைகளை நேசிக்கிறீங்க நீதிமன்றத்தை நம்புறீங்க நான் நடவடிக்கை எடுத்து உங்களை விடவே மாட்டேன் அப்படியே விசாரணை பண்ணினே போவேன் நீங்கள் நீங்கள் நீதிமன்றத்தை நம்புகிறவங்க சட்டத்தை நம்புகிறவங்க ஏன் கைது பண்ணுவங்கள கண்ணை கட்டி வச்சு நைட்டு புறம் அடிச்சிங்க இதுதான் நீங்கள் சட்டத்தை நம்புற விதமா நான் கேட்குறேன் இப்படி தான் நீங்கள் சட்டத்தை நம்புவீங்களா ஒரு எளிச்சம் வாங்கிக்கிறேன் அவனால் அது போட்டான் அவன் வாய் வார்த்தையா போட்டான் ஆனா அவன் கண்ணை கட்டி வச்சு யார் எந்த காவலர் தாக்குறாரு எங்க தாக்குறாருன்னு தடுக்க கூட வழி இல்லாத கண்ணை கட்டி வச்சு நைட்டு புற அடிச்சிருக்கீங்க இதுதான் நீங்க சட்டப்படியா செய்யற வேலையா இதுதான் சட்டத்தை நம்பர் வேலையா சரிங்க உங்களுக்கு வலிக்குது இல்லை உங்க மனைவி சொன்ன வலிக்குது இல்லை உங்க உங்க மகள சொன்ன வலிக்குதில்ல உங்க குடும்பத்தை சொன்ன அப்படி அண்ணன் சீமான் அவர்களை பத்தி பேசப்படுதா இல்லையா அவரோட தாயாரை பற்றி பேசப்படுதா இல்லையா அவங்க மனைவியை பற்றி பேசப்படுதா இல்ல எது மாதிரி அது நாலஞ்சு வயசு குழந்தைய பற்றி பேசப்படுதா இல்லையா அதை பற்றி புகார்கள் இருக்குதா இல்லையா அவர் தான உள்ள ரஷகரு எல்லாருக்கும் ஒரு மருந்து சப்ளை பண்றவர் வாட்ஸ்அப்ல போடுறவர் ட்விட்டர்ல போடுறவர் இந்த புகாரை ஒரு அரசு அதிகாரி ஒரு ஐபிஎஸ் அதிகாரி என்ன நடவடிக்கை எடுத்தார் எடுத்தாரா இல்ல ஏன் எடுக்கல அப்போ உங்களுக்கு தேவைன்னா நீங்க போய் காலையில புகார் கொடுத்தா நைட்டு கைது பண்ணி கட்டி வச்சு அடிக்கிறாங்க ஆனா எங்க வீட்டு பொம்பளைங்களை எங்க அம்மாங்களை எங்க குழந்தைங்கள எங்க கூட பிறந்தவங்கள அசிங்க அசிங்கமா ஆபாசமா யார் யாரோட போது இன்னைக்கு இதை ரசிக்கிறீங்களே அப்ப நீங்க சரியான அதிகாரியா நீங்க இல்ல ஒரு சார்பு அதிகாரி நாங்க சொல்றோம் இதான் ஃபேர் சிஸ்டம் இது எப்படி சிஸ்டம் நீங்க சரியான அதிகாரி தான் நடவடிக்கை எடுத்துக்கணும் ஏன் எடுக்கல நீங்க அப்ப இதுல தெளிவு என்னன்னா அருண் ஐ பி எஸ் அவர்கள் திமுகவிற்காக வேலை செய்கிறார் இது எங்களோட குற்றச்சாட்டு நிரூபிக்கணும் அவர் எல்லோருக்கும் சொன்னால் இரநூறு புகார் திருச்சி மாவட்டத்தில் மட்டும் இருக்கு தமிழகம் பூரா ரெண்டாயிரம் புகார் இருக்கு கொடுத்த நிலுவையில் ஒரே ஒரு புகாரில் திமுகவினர் மீது திமுக ஐடி விங்க மீது இந்த இந்த சூர்யா பான் டு விண்ணன் போட்ட மாதிரி ஆடுது பல வந்து போக்கிலிகள் வந்து போட்டுட்டு இருக்காங்க ஒரு நடவடிக்கை எடுத்தாங்க தமிழகம் முழுதும் சொல்ல சொல்லுங்க மானமுள்ள அரசு நான் ஒத்துக்கிறேன் மாணவர்கள் அரசு நான் ஒத்துக்கிறேன் ஒரே ஒரு நடவடிக்கை தான் சொல்லுங்க ஏன் எடுக்கலைன்னா இந்த காவல்துறையே அரசுக்கு தான் வேலை செய்யுது அரசுக்குன்னா அரசாங்க நலன் நோக்கி இல்லை அரசுல இருக்கிற அந்த அவங்களுக்கு வேண்டப்பட்ட ஆட்களுக்காக தான் வேலை செய்யுது மக்கள் நலன் நோக்கி வேலை செய்யல இவ்வளவு இருந்தும் இவ்வளவு வன்முறைகள் எங்க மேல ஏவப்பட்டோம் எங்க மேல பல குண்ட குண்டர் வழக்குகள் போடப்பட்டோம் சும்மா அவங்களே அனுமதி கொடுக்குறாங்க போய் நடத்துறோம் கூட்டம் முடிச்சோம் நீங்க அனுமதி அவங்கள அதை கீழ்ச்சி போட்டுட்டு அவங்களே வழக்கு பதிவு முன்னூத்தி ஐம்பது பேர் பேர் இல்லாம இவ்வளவு வழக்கு போட்ட பிறகு நாங்க காவல்துறை பத்தி பேசல காவல்துறையை பற்றி நாங்கள் குறை சொல்லல கிரிட்டிசைஸ் பண்ணல இப்பவும் காவலர்கள் நல்ல பேசுகிறோம் எட்டு மணி நேரம் வேலை கொடுங்க அங்கே இருக்கிற பெண் காவலர்கள் எங்க வந்து சிறுநீர் கழிக்கு கூட ஒதுங்க உங்க இடங்கள்ல நாங்கள் பேசுறோம் ஏன்னா எங்களுக்கு புரியும் அது வந்து காவல்துறைக்கு ஏற்பட்டிருக்கு நெருக்கடி எந்த அரசு இருந்தாலும் அங்கே வேலை செய்கிற காவல்துறை இப்படி தான் வேலை செய்யணும்னு எங்களுக்கு தெரியும் நாங்கள் அதை ஏற்கிறோம் அதனால அதை புரிந்து கொள்கிறோம் ஆனால் தனிப்பட்ட முறையில் வன்மம் கொண்டு வருண் ஐபிஎஸ் போல செயல்படுறவங்க போது இப்படிதான் பேச வேண்டி வரும் இதை ஆரம்பித்து வைத்தது வருண் ஐபிஎஸ் அவர்கள் தான் வருண் இல்ல வந்து அடக்கமா அமைதியா இருப்பது நல்லது அவர் வந்து அரசியல்வாதி போல செயல்படாமல் ஒரு ஐ பி எஸ் அதிகாரி எப்படி தன் சட்டம் ஒழுங்கு வேலையை எப்படி செய்வாரோ தனக்கு இட்ட பணி எப்படி செய்வாரோ அதை மட்டும் செய்யணுமே தவிர அவர் தினம் போய் யூனிஃபார்ம் போட்டதெல்லாம் ஃபோட்டோ எடுத்து பெரிய சூர்யா ரேஞ்சுக்கு பில்டப் பண்ணுறதெல்லாம் தேவையில்லை அந்த வேலையெல்லாம் செய்யாமல் அவர் வேலையை அவர் செய்தால் மக்கள் வேலையை தான் நாங்கள் செய்கிறோம் நாங்கள் வந்து எங்கள் வேலையே மக்கள் நலனுக்காக நிற்கிறது தான் அந்த வேலையை நாங்கள் செய்வோம் அதுக்கு இடைஞ்சல் இல்லாமல் அவர் வேலையை அவர் செய்தால் எங்கள் மேலே வழக்கு போடட்டும் நாங்க எங்கள் அனுமதி இல்லாமல் எங்களை வந்து கைது பண்ணட்டும் எங்கள் மேலே நடவடிக்கை எடுக்கோம் அதை நாங்கள் எதிர்கொண்டு ஆனால் இது போன்ற தனிப்பட்ட தாக்குதல்களை நாங்கள் விட மாட்டோம் அதனால் எப்படி சூர்யா அவர்கள் இவர் வருணவர்கள் தொடங்கி வைத்தாரோ அதே போல முடிக்க வேண்டியவால அவர்கிட்ட தான் இருக்கு அவர் அடக்கமாக ஒரு மாசம் இது ஆட்டோமேட்டிக்கா முடிஞ்சு வேற ஒண்ணும் இல்ல